அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Farm Graduates Forum சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி நமது குழுவின் மூலம் நடத்தப்படும் எழுநூற்றி பதினெட்டாவது நிகழ்ச்சியாகும். இன்றைய நிகழ்ச்சி தலைப்பு சம்பங்கி சாகுபடி அனுபவம் என்பது ஆகும். இது ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியாக நடத்தப்பட உள்ளது. இரவு ராணி, சம்பங்கி, Tuberose என்று எல்லாராலும் அழைக்கப்படும் அகே வகை மலர் செடி அனைவரையும் கவர்ந்திடும் அழகு கொண்ட மலர் பயிராகும். இதனை ரஜினிகந்தா, ரிஷி கந்தா என்ற பெயரிலும் அழைப்பர். அரோமா தெரப்பி எனப்படும் வாசனை சிகிச்சைக்கு இந்த பயிர் முக்கியமாக பயன்படுகிறது. மனதுக்கும் உடலுக்கும் இதமளிக்கும் தன்மை கொண்ட இப்பயிரின் மலர்கள் சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு நல்ல வருவாயை கொட்டி கொடுக்கிறது என்றால் மிகையாகாது. மூன்று மாதங்களில் அறுவடைக்கு தயாராகிவிடும் இந்த மலர் பயிர் மூன்று ஆண்டுகள் வரை லாபகரமாக வளரும் தன்மை கொண்டது. ஆலய வழிபாட்டிலும் இதன் பங்கு மிகவும் அதிகம். இத்தகைய அரும் குணம் கொண்ட சம்பங்கி சாகுபடி தொடர்பான தனது அனுபவத்தை நம்மிடையே வழங்கிட இங்கே வருகை புரிந்துள்ளார் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை அடுத்த தோவாளை வட்டாரத்தில் அமைந்துள்ள Vellamadam என்ற கிராமத்தை சார்ந்த திரு சந்திரமோகன் அவர்களது துணைவியார் திருமதி பொன்மலர் அவர்கள். பாருங்கள், அவருடன் இணைவோம், நிகழ்ச்சிக்கு செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
இன்று நாம் கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை வட்டம் மற்றும் தோவாளை வட்டாரத்தை சேர்ந்த திரு சந்திரமோகன் அவர்களது துணைவியார் திருமதி பொன்மலர் அவர்களுடன் நேர்காணலில் இணைகிறோம். இன்று அவர்கள் சம்பங்கி பயிர் சாகுபடி தொடர்பான தகவல் மற்றும் தனது அனுபவங்களை பகிர்ந்திட வருகை புரிந்துள்ளார்கள். வணக்கம் திருமதி பொன்மலர். வணக்கம்.
வண வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களாமா?
நல்லா இருக்கேன் சார்.
நீங்க எந்த ஊரை சார்ந்தவங்க? எந்த சொந்த ஊர், எங்க எங்க வசிக்கிறீங்க?
சார், எங்க ஊர் வந்து வெள்ளமடம் கிறிஸ்து நகர், தோவாளை வட்டம்.
ஓகே, சரி. தோவாளை, கன்னியாகுமரி மாவட்டம் தோளாறு தோவாளை வட்டத்தில் எந்த ஊர்ல இருக்கீங்க?
நாங்க விவ கன்னியா கிறிஸ்து நகர் வெள்ள வெள்ளமடம்.
கிறிஸ்து நகர், கிறிஸ் வெள்ளமடம் பகுதியில வசிக்கிறீங்க.
ஆமா.
ஓகே, உங்க குடும்பத்தை பற்றி சொல்லுங்க. கணவர் திரு சந்திரமோகன் என்ன பண்றார்?
அவங்க வந்து பில்டிங் கான்ட்ராக்டர்.
ஓகே,
ஆனால் எங்கள் குடும்பம் வந்து விவசாய குடும்பம்.
சரி சரி.
ஏன் எங்கள் மாமனார் காலத்திலேயே அவங்க விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
சரி.
ஆனால் அவங்க வந்து எங்கள் வீட்டில் விவசாயம் பண்ணிட்டும் இருக்காங்க, பில்டிங் ஒர்க்கும் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி. ஓகே ஓகே, சரி. அப்புறம் எத்தனை பசங்க இருக்காங்க உங்களுக்கு?
ரெண்டு பசங்க.
சரி.
ஆனால் பையங்க வந்து சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க.
சரி.
முடிச்சாலும் அவங்க விவசாயத்துலேயும் ஈடுபட்டுட்டு தான் இருக்காங்க.
ம். விவசாயம் மட்டும்தான் பாக்குறாங்களா, வேற எதுவும் பணியும் செய்யறாங்களா பசங்க?
பில்டிங் ஒர்க்குக்கும் போவாங்க, விவசாயமும் பண்றாங்க.
ஓகே, சரி சரி.
காலையிலே போய் தோட்டத்துல பூ பறிக்கிறது, அப்படியே எல்லா விவசாய வேலைகளும் பார்த்துட்டு இடைப்பட்ட நேரத்துல வெளியே வேலைக்கு போவாங்க.
சரி சரி சரி. தாய் தந்தையரின் பணியே அவங்களும் செய்யறாங்க. பிள்ளைங்க வீட்டுக்கு கட்டுப்பட்ட குழந்தைங்க.
ஆமா ஆமா.
ரொம்ப சந்தோஷம், மிச்ச மிக்க மகிழ்ச்சி. சரி, இன்றைக்கு நாம வந்து ஒரு உங்களுடைய விவசாய பணிகள் தொடர்பான இந்த சந்திப்பு நடைபெறுகிறது. நீங்க எவ்வளவு சாகுபடி பண்றீங்க, என்னென்ன பயிர் சாகுபடி பண்றீங்க?
நாங்க வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் பயிர் வச்சு எங்களுக்கு சொந்த இடம் உண்டு.
சரி.
அதுல வந்து அரை ஏக்கர் வாழை போட்டிருக்கோம், அரை ஏக்கர்ல சம்மங்கி, அரை ஏக்கர்ல வந்து கிரைந்தி போட்டிருக்கோம்.
சரி. சரி. சரி.
ஒரு அரை ஏக்கர்ல தென்னை தென்னை நட்டிருந்தோம். அதுக்கு ஊடு பயிராக ரோஸ் போட்டிருக்கோம்.
சரி. ஓ, சரி சரி சரி. ஸோ நீங்க வாழை, சம்மங்கி, தென்னை, ரோஸ் என்ற போன்ற பயிர்கள் எல்லாம் வச்சிருக்கீங்க. அதுல சம்மங்கி எவ்வளவு பரப்பு சொன்னீங்க? அரை ஏக்கர் இல்லையா?
அரை ஏக்கரை போட்டிருக்கோம்.
வாழையும் அரை ஏக்கர்.
ஆமா.
சரி, வாழை வந்து என்னென்ன ரகம் பண்றீங்க? அது வந்து எவ்வளவு நாள் பயிரா பண்றீங்க?
வாழை வந்து ரசகையில தான் போட்டிருக்கோம்.
சரி,
அது வந்து ஒரு வருஷத்துக்கு
ஒரு வருஷ பயிர் ரசக்கத்தள்ளி போடுறீங்க.
போட்டிருக்கோம்.
சரி, வாழை பயிர் முடிஞ்ச பிறகு வாழையடி வாழையா பண்றீங்களா அல்லது வேற பயிருக்கு போறீங்களா?
வாழை அந்த ரசகைலிங்கிறனால ஒரு அந்த வாழை வெட்டி முடிஞ்ச உடனே மாற்று பயிர் போட்டுக்கிட்டு தான் அதுக்கு முறை நாங்கள் அதுக்கு வேற பயிர் ஏதாவது போடுவோம்.
என்ன காரணத்துக்காக அதை செய்யறீங்க அப்படி? வழக்கமா நீங்க வந்து வாழையடி வாழையா போட்டா உங்களுக்கு வந்து உங்களுக்கு விவசாய செலவுகள் மிச்சமாகும் இல்லையா? அது மட்டும் இல்ல, ஒரு மாச பயிர் டைமும் உங்களுக்கு மிச்சமாகும். ஸோ அதை செய்யாம நீங்க எதுக்கு மாற்று பயிருக்கு போறீங்க?
வாழை அப்படியே விட்டாக்கி நமக்கு ரசகைலியை பொறுத்த அளவில் அது வந்து மூடு வந்து நல்ல பலம் இல்லாமல் அது சரிஞ்சிருது.
சரி சரி.
வாழை கொ குலைகளும் நமக்கு நல்ல மகசூல் இல்லை.
சரி சரி.
அதனால அதை வந்து அழிச்சுக்கிட்டு இல்லைன்னா கிழங்கு எடுத்து தான் போடணும். புதுசாக கிழங்கு புதுசாக தான் நாங்கள் எடுத்து நடவு பண்ணிட்டு இருக்கோம்.
வெரி குட் வெரி குட். சரி சரி சரி.
இல்லை இல்லை வேண்டாம், நம்ம இந்த மாற்று பயிர் போடணும்னு சொன்னாக்கி வேற ஏதாவது மாற்று பயிர் போட்டுட்டு அதுக்கு முறை நெல் போ நெல்லும் போடலாம், இல்லைன்னா கிரைந்தி போடுவோம்.
சரி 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 சரி. சரி.
அப்படி ஏதாவது ஒரு மாற்று பயிர் போட்டுட்டு அது அதுக்கு பின்னாடி தான் நம்ம வாழை நாங்கள் போடுவோம்.
ம். சரி, வாழையை தொடர்ந்து சாகுபடி பண்ணும்போது பல நோய்கள், பூச்சிகள் அதுல தங்கியிருந்து பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று கூடுதலாக இன்றைக்கு நீங்க த தெரிவித்த தகவல் என்னன்னா, மூடு வந்து தாங்கிறதுக்கு சக்தி இல்லாம இருக்கும். ஒரு காற்று எதுவும் வந்துன்னா சாஞ்சிடும். அது மட்டும் இல்லை, பயிர் வந்து பலவீனமான பயிராக இருக்கும், விளைச்சல் குறைந்த விளைச்சலா இருக்கும், அது நல்ல ஆரோக்கியமான தார்கள் கிடைக்காது அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. அடுத்ததாக சம்பங்கி பயிருக்கு வருவோம். சம்பங்கி பயிர் அரை ஏக்கர்ல சாகுபடி பண்றதா சொன்னீங்க. சம்பந்தி பயிர் எந்த மாதத்துல சாகுபடி செய்றீங்க?
மே ஜூன்ல பண்ணுவோம்.
வழக்கமாக மே ஜூன்ல பண்ணுவீங்க.
ஆமா,
இது எவ்வளவு நாள் பயிர் சம்பங்கி?
மூணு வருஷம்.
மூணு வருஷ பயிர். மூணு வருஷமா அந்த சம்பங்கியை சாகுபடி செய்யறீங்க. சரி, சம்பங்கி வந்து அது என்ன விதை மூலம் சாகுபடி செய்றீங்களா அல்லது கிழங்கு மூலமா அல்லது அது எப்படி, எது மூலம் சாகுபடி பண்றீங்க?
அது சம்மங்கி வந்து கிழங்கு தான், கிழங்கு தான் எடுப்போம்.
கிழங்கு. சரி
கிழங்குனாக்கி நம்ம பக்கத்துல வயல்ல யாராவது போட்டிருப்பாங்க. அவங்க மூணு வருஷம் நாலு வருஷம் முடிஞ்ச உடனே அந்த வயலை அழிக்கும் போது அதை விதை கிழங்காக எடுக்காங்க.
சரி சரி சரி
எடுத்து தோட்டத்துல அவங்க வந்து எடுக்கும்போது நாங்க போய் அதை வாங்கிட்டு வந்து அதை வந்து சுத்தப்படுத்தணும்.
சரி சரி
வேரெல்லாம் நீக்கி அந்த இலையெல்லாம் பிச்சு எடுத்துட்டு க்ளீன் பண்ணி இணல்ல காய வை இணல்ல போட்டு தான் காய போடணும், வெயிலெல்லாம் போடக்கூடாது.
சரி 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 சரி.
மூணு மாசம் அதை அப்படியே நம்ம இணல் செட்டில் ஓலை செட்டு ஏதாவது கட்டி நாங்கள் அப்படியே காய போட்டுருவோம்.
ஓஹோ, மூணு மாதம் அதை காய போடணும் இல்லையா?
ஆமா
கியூரிங் டைம் அதுக்கு மூணு மாதம் இருக்குது இல்லையா?
ஆமா ஆமா.
சரி சரி, ஓகே.
மூணு மாதம் கழிச்சால அதுக்கு முறை அது நல்லா விதை கிழங்கு ஆயிரும்.
ம் சரி.
அதுக்கு முறை அதை வந்து அப்படியே கொண்டு நடக்கூடாது. அதுல அழுகி அழுகி இருக்கும் சில கிழங்கு, காஞ்சிருக்கும்.
ஆமா.
அதெல்லாம் பின்னமும் கிளீன் பண்ணி சுத்தப்படுத்தி நல்ல கிழங்கை பார்த்து தான் எடுத்துக்கொண்டு அதுல வயல் வயல்ல கொண்டு நடவு செய்ய போகும்.
ம் சரி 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 சரி. ஸோ இந்த கிழங்கு வந்து எவ்வளவு தேவைப்படும்? அதாவது ஒரு ஏக்கருக்கு நீங்க பத்து மூடை வாங்கிட்டு வர்றீங்க, அதுல எத்தனை மூடை கிழங்கு தேரும்?
பத்து மூடை கிழங்கு நாங்க இப்ப வாங்கிட்டு வந்தோம்னா அதை வந்து சுத்தப்படுத்தி எடுக்கும்போது எட்டு மூடை தான் வரும்.
சரி,
எட்டு மூடை ஏழு மூடை ஆ போயிடும்.
எட்டு மூடை, ரெண்டு மூடை போயிடும். ம் இருபது சதம் வேஸ்டா போயிடுது, வேஸ்டா போயிடும்.
ஆமா, வேஸ்ட் நிறைய போயிடும்.
ஸோ எட்டு மூடை, அதாவது ஒரு மூடை சுமார் தோராயமாக எவ்வளவு கிலோ வரும்? மேல நூறு கிலோ வரை இருக்கும் இல்லையா?
கிலோ நூறு கிலோ இருக்கும். ஆமா ஆமா
நூறு கிலோ வரை இருக்கும். ஸோ
இருக்கும். கிழங்கு வந்து செல்ல கிழங்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம்ல இருக்கும். செல்ல கிழங்கு முப்பது கிராம்ல இருக்கும், பதினஞ்சு கிராம்ல இருக்கும்.
சரி. ம் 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 ம்
அதை வந்து நம்ம அந்த கிழங்கை கொண்டு நடும்போது நல்ல கிழங்கை பார்த்து, சட்டி கிழங்கெல்லாம் எடுக்கக்கூடாது, கூம்பு வடிவில் இருக்கும்.
சரி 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 சரி. ம்
அந்த கிழங்கை பார்த்து தான் நம்ம நல்ல கிழங்கை பார்த்து தான் தேர்வு பண்ணி தான் நடணும். எல்லா கிழங்கையும் எடுத்துக்கொண்டு நட்டுறக்கூடாது.
நல்ல ஓகே ஓகே நல்ல தரமான கிழங்கா தேர்வு பண்ணணும். அது வந்து அந்த உரிய வடிவத்துல, பக்குவத்துல, திறமையில இருக்கிற கிழங்குகளை, கரணைகளை தேர்வு செய்றீங்க.
எடுத்து
சரி, இது வந்து ஒரு அரை ஏக்கர், நீங்க அரை ஏக்கர் சாகுபடி செய்யறதுனால அரை ஏக்கர்ல சாகுபடி செய்யறதுக்கு எவ்வளவு, எத்தனை கிழங்கு கரணைகள் தேவைப்படும்? எத்தனை எண்ணத்துல சொல்ல முடியுமா?
ஒரு அரை
நீங்க எட்டு மூடை கொண்டு வந்தாலும் அதுல எத்தனை கிழங்கு வர வாய்ப்பு இருக்குது? ஸோ ஒரு அரை ஏக்கர்ல நீங்க சாகுபடி பண்றதுக்கு எவ்வளவு விதை கரணைகள் தேவைப்படுது?
அரை ஏக்கரு கிழங்கு எடுக்கும்போது ஒரு இருபதாயிரம் கிழங்கு தேவைப்படும்.
சரி, இருபதாயிரம் கிழங்கு தேவைப்படுது. இது வந்து தோராயமாக எட்டு மூடை கிழங்குல இருந்து தேர்வு செய்துறீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
சரி சரி, ஓகே. இது வந்து இது தவிர இந்த கிழங்குல வேற ஏதாவது அது விதைக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது மருந்துகள் எதுவும் கலக்கிற பழக்கம் உண்டா?
விதைகள்ல மருந்து கலக்கல, கல இல்ல
விதைகள்ல மருந்து கலக்கிறது இல்லை. அது மாதிரி அசோஸ்பைரலம், ரைசோபியம் இதுவும் பண்றது இல்லை.
கொஞ்சம் பீரிடான போடுவாங்க.
எது போடுவாங்க?
ஏன்னா பீரிடான் போடுவாங்க.
பியூரடான் போடுவீங்க.
ஆமா,
பியூரடான் வந்து நிம எதுக்காக போடுறீங்க?
அது வந்து நம்ம கிழங்கு நடும்போது அந்த கிழங்க வந்து வேர்பூச்சி அழி வந்து கிழங்க வந்து தழுக்க விடாம அழிச்சிரும்.
எஸ் எஸ், ஓகே ஓகே, சரி சரி சரி.
அதுக்காக நடும்போது வீடுடன் தூத்திட்டு தான் போடுவாங்க.
ம் Very good, very good. அதாவது நிமட்டோடு நிமட்டோடு இருக்கிற பகுதிகளில் நூற்புழு நூற்புழு இருக்கிற பகுதிகளில் அதன் தாக்குதல் வந்து கட்டுப்படுத்துறதுக்காக நீங்க பியூரடான் குருணை மருந்து போடுறீங்க.
அந்த
சரி, இது தவிர கிழங்கு விதைப்பு அல்லது நடவு செய்றீங்க. கிழங்கை விதைப்பதற்கு முன் நிலத்தை எப்படி பண்படுத்துறீங்க? என்னென்ன பண்பாடு செய்றீங்க நிலத்துல?
ஃபர்ஸ்ட் தரிசி ஆட்டு ஒரு நாலஞ்சு உழுவு தரிசி உழுவு உழணும்.
சரி
உழுதுட்டு ஒரு அஞ்சு டிம்போ தொழு உரம் நல்லா மக் காஞ்சதா இருக்கணும்.
சரி.
பச்சை ஆட்டெல்லாம் கொண்டு போட்டுறக்கூடாது.
ம் அஞ்சு அஞ்சு டெம்போ தொழு உரம் இல்லையா?
நல்லா ஆமா ஆமா ரெண்டு டன் வந்துடும்.
ஒரு ஒரு டெம்போ வந்து ரெண்டு டன் வரும். அதுல வந்து நீங்க அஞ்சு டன் டெம்போ போடுறீங்க. அஞ்சு டன்னு நாலு முதல் ஐந்துங்கிறது எட்டு முதல் பத்து டன் போடுறீங்க அரை ஏக்கர்ல, அப்படிதானே?
ஆமா அஞ்சு டன். ஏன்னா அதுக்கப்புறம் மூணு வருஷத்துக்கு நம்ம வந்து தொழு உரம் அதில் போட முடியாது.
போடுறது இல்லை,
அதனால ஃபர்ஸ்ட் போடும் போதே கொஞ்சம் கூடுதலாக போட்டுருவோம்.
அதிகமா போடுறீங்க. Okay okay.
தொழு உரமும்
நீங்க அரை ஏக்கர்ல சுமார் எட்டு முதல் பத்து டன் போடுறீங்க. நல்ல விவசாயம் செய்றீங்க. சரி, அப்புறம்
சாம்பல் போடலாம்.
சாம்பல் போடலாம். சரி
அப்ப அந்த மண்ணு கொஞ்சம் ரொம்ப இறுக்கமா இல்லாம கொஞ்சம் நல்லா இருக்கும் நம்ம களை எடுக்கிறதுக்காக. அதனால சாம்பல் கலந்துக்கிடலாம்.
சரி சரி சரி. இது தவிர இது தவிர வேற என்ன?
இந்த ரெண்டையும் போட்டு நல்லா வயலை உழுது லாஸ்ட் உழவுக்கு தான் இது போடணும்.
சரி சரி
தொழு உரம் போடுறது வந்து ஃபர்ஸ்ட் உழவெல்லாம் முடிஞ்சு கடைசி உழவுக்கு நம்ம தொழு உரம்லாம் போட்டு ஒரு அடி அடிச்சு அதுக்கு முறை பாத்தி போடணும்.
சரி. கடைசி உழவுல. ஓகே. சரி சரி சரி. கடைசி உழவுல நீங்க பாத்தி போல தயார் பண்றதுக்கு முன்னாடி வேற ஏதாவது உரம் போடுறீங்களா? அதாவது டிஏபி, யூரியா இந்த மாதிரி ஏதாவது போடுறீங்களா? அல்லது வேப்ப புண்ணாக்கு அப்படி எதுவும் போடுறீங்களா?
அது வந்து தரிசியில வந்து நாங்கள் எதுவும் போடுறதில்லை. தொழு உரமும் சாம்பலும் தான் போட்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பாத்தி போட்ட முறை தான் கிழங்கு நட்ட முறை தான் அதுக்கு முறை தான் போடுவோம்.
தரிசுல போடுறது. சரி சரி சரி. ஓகே. கிழங்கு நட்ட பிறகு என்னெல்லாம் போடுவீங்க?
கிழங்கு நட்ட முறை டிஏபி போடுவோம். ஃபர்ஸ்ட் உரம் வந்து டிஏபி போடலாம்.
சரி சரி.
ஒரு அரை ஏக்கருக்கு ஒரு மூடை ஒரு மூடை ஐம்பது கிலோ போடலாம்.
ஆ, அரை ஏக்கருக்கு ஒரு மூடை போடுவீங்க. சரி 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 சரி.
போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு நம்ம கிழங்கு எப்படி தழுப்பு இருக்கு, நல்லா தழுத்துருக்கா அப்படின்னு பார்த்து நல்லா தழுப்பு இருந்துன்னு சொன்னாக்கி கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு போட்டா போதும்.
ம். சரி. ம். சரி.
ஏன்னா நோய் தாக்காம இருக்கிறதுக்காக, பூச்சிகள் வராம இருக்கிறதுக்காக.
ஓஹோ. சரி சரி சரி. Okay okay.
இல்லை நமக்கு கிழங்கு சரியா தழுக்கலை அப்படின்னு சொன்னாக்கி ஒரு இருபது கிலோ வேப்ப ஒரு மூணு ஒரு ஐம்பது கிலோ வேப்ப புண்ணாக்கு கூட ஒரு இருபது கிலோ யூரியா யூரியா கலந்து,
சரி. ம் ம் யூரியா. சரி சரி. ஓகே. ஓஹோ, யூரியாவும் வேப்ப புண்ணாக்கியும் கலந்து இல்லையா?
ஆமா ஆமா கலந்து அது ஒரு நாளைக்கு முன்னாடியே கலந்து வச்சுருவோம் நாங்க.
நீம் கோட்டட் யூரியாவாக பண்றீங்க. சரி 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 சரி.
இன்னைக்கு நைட்டே கலந்து வச்சுக்கிட்டு காலையில கொண்டு தான் வயல்ல போடுவோம். அப்பதான் அந்த ரெண்டு உரமும் சேர்ந்து நல்லா மிஸ் ஆகி இருக்கும்.
ஓகே.
அதை போட்டாக்கி நமக்கு செடி தழுக்கவும் செய்யும், நோய் தாக்காம இருக்கும்.
சரி. Okay okay.
அதனால அந்த ரெண்டு உரமும் போடலாம்.
சரி சரி. ஸோ இது இது தவிர இந்த மூன்று மாதங்களுக்குள்ள வேற ஏதாவது உரம் போடுவீங்களா?
வேற செடி வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தொழு உரம் போட்டிருக்கனால செடி நல்லா த நல்லா தழுப்பா இருக்கும்.
ம்
அதனால ரெண்டாவது மூட உரம் போடணும்னு தேவையில்லை.
சரி.
செடி தழுக்கலை, நமக்கு பயிர் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாதான் நம்ம வந்து நாங்க வந்து வேற ஏதாவது உரம் போடுவோம்.
ஆ வேற என்ன போடுவீங்க? அப்படி அப்படி சூழ்நிலை ஏற்பட்டால் காம்ப்ளெக்ஸ் போடுவீங்க.
காம்ப்ளெக்ஸ் போடலாம்.
என்ன காம்ப்ளெக்ஸ் போடுவீங்க?
விஜய்
விஜய். வேற ஏதாவது? வேற விஜய் மட்டும் தான் போடுவீங்களா? முன் இது தவிர வேற ஏதாவது போடுறீங்களா? ஃபேக்டம் ஃபாஸ்.
ஃபேக்டம் பாக்ஸ் போடுவோம்.
ஆ சரி, ஓகே. ஸோ விஜய் மற்றும் ஃபேக்டம் ஃபாஸ் உரம் போடுறீங்க, அது காம்ப்ளெக்ஸ் உரம் போடுறீங்க.
அது ஃபேக்டம் பாக்ஸ். ஆமா ஆமா.
சரி, ஓகே. சரி, இது தவிர பிறகு எப்போ எத்த எப்போது நடுவீங்க? எந்த இடைவெளியில பயிர் நடுவீங்க?
ஒரு முக்கால் அடிக்கு ஒரு அந்த பாத்தியில வந்து ஒரு முக்கால் அடிக்கு ஒரு கிழங்கு வச்சு நடுவோம்.
சரி, பாத்தியில முக்கால் அடி இடைவெளியில கிழங்கு நடுவீங்க. கிழங்கு செடிக்கு செடி அல்லது கிழங்கு கிழங்கு எவ்வளவு இடைவெளி வச்சு வச்சிருப்பீங்க?
செடி நடது வந்து நம்ம ஒரு அரை அடிக்கு ஒரு கிழங்கு வச்சு நாங்க நடுவோம்.
ஸோ அதாவது வரிசைக்கு வரிசை ஒரு அடி முக்கால் அடி இடைவெளி விடுறீங்க, செடிக்கு செடி அரை அடி இடைவெளி விடுறீங்க.
ஆமா
ஓகே. ஸோ ஸோ இந்த வகையில நீங்க உங்களுக்கு வந்து இருபதாயிரம் கன்றுகள் வர கரணைகள் வர நடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா?
ஆமா ஆமா.
சரி, இது தவிர நீர் பாய்ச்சுதல் எத்தனை நாளைக்கு ஒருக்கா நீர் பாய்ச்சுதல் கொடுக்குறீங்க?
ஃபர்ஸ்ட் நாள் நம்ம கிழங்கு நடும்போது நாங்க தண்ணி பாய்ச்சிருவோம்.
சரி
பாய்ச்சிக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம ஒரு வாரத்துக்கு ஒருக்கா தண்ணி பாய்ச்சா போதும்.
சரி, ஒரு வாரம் விட்டு தான் அதை காய விட்டு தான் அடுத்தல பண்ணுவீங்க.
பண்ணணும்.
சரி,
அதே டைம்ல அது ஈரம் இருந்துன்னு சொன்னா, மழை டைமா இருந்துன்னு சொன்னாக்கி பத்து நாள் பதினஞ்சு நாள்னாலும் நம்ம தண்ணி பாய்க்க கூடாது.
ம் கூடாது. ஓகே ஓகே,
நம்ம பார்க்கணும், வயலை போய் பார்க்கும்போது நமக்கு தெரியும்.
சரி
நமக்கு தண்ணி காஞ்சிட்டு வயல் காஞ்சிட்டுன்னு சொன்னா நல்ல வெயில் டைம்ல நாலு நாளைக்கு ஒருக்காவும் தண்ணி பாய்க்கணும்.
சரி
நல்ல கொஞ்சம் மழை டைமா இருந்துன்னு சொன்னாக்கி நம்ம பருவத்தை பார்த்து நமக்கு ஈரப்பதம் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்தவாறு நம்ம தண்ணி பாய்ச்சா போதும்.
சரி, ஓகே ஓகே. அதாவது மழை இல்லாம இருந்துன்னா தொடர்ந்து அப்படி தானே பண்ணு.
மழை இல்லாம இருந்தாக்கி நம்ம நல்ல வெயில் டைம்ல நாலு நாளைக்கு ஒருக்காவே தண்ணி, நம்ம நாலு நாள் அஞ்சு நாளைக்கே நல்ல வயல் காஞ்சிரும்.
ஆ அப்படி தண்ணி பாய்க்கணும்.
அப்போ தண்ணி பாய்க்கணும். கொஞ்சம் வெயில் குறைவா இருந்துன்னு சொன்னாக்கி ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா நம்ம தண்ணி பாய்ச்சா போதும்.
ஏ ஒரு வாரம் ஏழு நாள். சோ சரி, ஐந்து முதல் ஏழு நாட்களுக்கு ஒரு நீர் பாய்ச்சணும்.
பாய்க்கணும். நம்ம வயலுக்கு டெய்லி பூ பறிக்க போறதுனால நமக்கு தெரியும், நமக்கு வயல் காஞ்சிட்டு அப்படின்னு சொன்னாக்கி நாங்க உடனே தண்ணி போட்டு விட்டுருவோம்.
தெரியும், கண்டிப்பா கண்டிப்பா. சரி சரி சரி. அப்புறம் வந்து நீங்க சம்பங்கினாலே மலர்களுக்காகத்தான் நாம நடுறோம். மலர் வந்து எவ்வளவு நாள்ல, இது மூன்று ஆண்டு பயிராக இருக்கிறது, ஆனா எவ்வளவு நாள்ல முதல் பூ பறிப்பு ஏற்படும்? அதாவது முதல்ல எவ்வளவு நாள்ல பூவை பறிக்க இயலும்?
நம்ம நடவு செய்து ஒரு மூணாவது மாசமே பூக்க ஆரம்பிச்சிரும்.
ஓ சரி,
ஆனா முத வந்து ரொம்ப மகசூல் இருக்காது. ஒரு நூறு கிராம் தான் ஃபர்ஸ்ட் வரும்.
ம் சரி சரி
ஒரு நூறு கிராம் முத ஃபர்ஸ்ட் ஐம்பது கிராம் நூறு கிராம்னு வந்து அதுக்கப்புறம் படிப்படியாக ஒரு ரெண்டு கிலோ அஞ்சு கிலோன்னு கூடி ஒரு இருபத்தஞ்சு கிலோ வரைக்கும் பூக்கைக்கு வாய்ப்பு உண்டு.
சரி, ம் அரை அரை ஏக்கர்ல இருபத்தஞ்சு கிலோ வரை கிடைக்குது இல்லையா?
ஆமா ஆமா
சோ ஆரம்பத்துல வந்து கம்மியா இருக்கும், அரை அரை கிலோ அளவுக்கு கிடைக்குது.
ஆமா
ஆனா போக போக படிப்படியாக உயர்ந்து இருபத்தி ஐந்து கிலோ வரை கிடைக்குது.
கிடைக்கும். ஆனா அது வந்து சீசனை பொறுத்து.
சரி, சீசனை பொறுத்து.
சில டைம்ல வந்து இருபத்தஞ்சு கிலோ இருக்கும், சில டைம்ல பதினஞ்சு கிலோவும் இருக்கும், பத்து கிலோவும் இருக்கும்.
சரி சரி, ஆமா ஆமா.
அப்படி
சராசரியாக ஒரு பறிப்புக்கு எவ்வளவு மலர்கள் கிடைக்குதுன்னுட்டு சொல்ல முடியுமா?
ஒரு ஒரு ஏழு கிலோ பத்து கிலோ சொல்லலாம்
சரி, ஏழு முதல் பத்து கிலோ வரை சொல்லலாம்.
சொல்லலாம்.
ஸோ தோராயமாக ஒரு அந்த பருவ காலத்துல மூன்று ஆண்டுகள் பயிர் வச்சிருக்கீங்க. அந்த பருவ காலத்துல எவ்வளவு விளைச்சல் கிடைக்கும், தோராயமா கிடைக்கும்னு சொல்ல முடியுமா? நீங்க அரை ஏக்கர் வச்சிருக்கீங்க. அரை ஏக்கர்ல இந்த பயிரின் முழு காலத்திலும் பருவத்திலும், அதாவது மூன்று ஆண்டுகள்லையும் எத்தனை கிலோ மகசூல் கிடைக்கும்னு எதிர்பார்க்கறீங்க சராசரியாக தோராயமாக?
ஒரு நாலு டன் வரைக்கும் டன்.
இல்ல, நாலு டன். மொத்தத்துல வந்து ஒரு நாலு டன் அளவுக்கு உங்களுக்கு மகசூல் கிடைக்குது இல்லையா?
ஆமா ஆமா.
சரி, எல்லாமே எப்பவுமே இதற்கு நல்ல விலை கிடைக்குமா? என்ன விலையில இருந்து என்ன விலை வரை கிடைக்குது?
எப்பவும் விலை கூடுதல்னு சொல்ல முடியாது. ஆனா கல்யாண சீசன் இருந்தாக்கி எங்களுக்கு சம்மங்கில வந்து நல்ல விலை இருக்கும்.
சரி சரி.
அந்த டைம்ல நூறு ரூபாய்க்கும் போவோம், இரநூறு ரூபாய்க்கும் போவோம்.
ஓ, இருநூறு வரை கூட போகும் சாதாரண.
ஆமா. அதே டைம்ல கோயில் ஃபங்க்ஷன், ஓணம், அந்த ஓணம் டைம்லயும் கொஞ்சம் ரேட் இருக்கும்.
நல்ல கிடைக்கும். ம்.
மற்ற டைம்ல பத்து ரூபாய்க்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோம், இருபது ரூபாய்க்கும் கொடுப்போம்.
ஐயோ, சரி சரி.
அப்படி சராசரி ஒரு விலை சொல்ல முடியாது. ஆனா முகூர்த்த டைம்ல வந்து கொஞ்சம் விலை இருக்கும்.
சரி, நல்ல விலை இருக்கும். நீங்க பத்து ரூபாய்க்கு வெளியே கொடுக்கும் போது பறிப்பு செலவுக்கு உங்களுக்கு கிடைக்குமா?
பறிப்பு செலவுன்னா நமக்கு அது நஷ்டம் தான். ஆனா நம்ம வந்து நம்ம வீட்டுல உள்ளவங்க செய்யும் போது அது ரொம்ப தெரியாது.
நஷ்டம் தான். சரி சரி சரி
ஆள் வச்சு நம்ம செய்தோம்னு சொன்னாக்கி அது நஷ்டம் தான்.
சரி சரி. அப்புறம் நீங்க இந்த அரை ஏக்கர் சாகுபடி பண்றதுக்கு நீங்க உங்களுக்கு பறிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே எத்தனை பேர் அதுல பணி செய்றீங்க?
இது இருபத்தஞ்சு கிலோ பூவெல்லாம் இருந்துன்னு சொன்னா நாலு பேர் பறிக்க போகணும்.
நாலு பேர் பறிக்க போகணும், அல்லது ரெண்டு பேர் போதும்.
ஆமா, ரெண்டு பேர் ஆமா. காலையில ஆறு மணினா வயலுக்கு இறங்கிருவோம்.
சரி
எட்டு ஏழு மணி எட்டு மணி ஆயிரும் பூவை பொறுத்து.
சரி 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 சரி,
பூ கொஞ்சம் கூடுதல் இருந்தாக்கி எட்டு மணி ஆயிரும், எட்டு எட்டரை மணி ஆயிரும். ஆனா பூ வந்து பறிக்கிறது வெயிலுக்கு முன்னாடி பறிக்கணும்.
பறிக்கணும்.
ஆமா.
சரி, அப்ப நீங்க உங்களுக்கு ரைட்டு, நீங்க ரெண்டு பேருமே வீட்டுல உள்ளவங்க தானே?
பசங்க வருவாங்க, வந்துருவாங்க.
பசங்களே வந்துருவாங்க. ஓ, very good very good very good.
காலையிலே எழும்பி நாங்க காலையிலே வயலுக்கு போய் பூவெல்லாம் பறிச்சு மார்க்கெட் பக்கத்துல தோவாளை மார்க்கெட் இருக்கனால தோவாளை மார்க்கெட்டுக்கு அனுப்பி விட்டுருவோம்.
சரி சரி சரி. ஓ, மார்க்கெட்டிங் பூராமே தோவாளை மார்க்கெட் பக்கத்திலே இருக்குது, அதனால உங்களுக்கு அது சௌகரியமா இருக்குது.
ஆமா ஆமா.
சரி, பூச்சி நோய் தாக்குதல் வந்து பொதுவா எந்த பயிரா இருந்தாலும் அது அது ஒரு முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம இந்த சம்பங்கி பயிர்ல பூச்சி அல்லது நோய்கள் என்ன வருது, என்ன அதற்கு என்ன மருந்து தெளிக்கிறீங்க?
சம்மங்கிய பொறுத்தளவுல மாவு பூச்சி வரும்.
மாவு பூச்சி, மீலி சரி.
ஆஹ் ஆ மாவு பூச்சி வரும். ஆனா அந்த மாவு பூச்சி வந்துட்டுனா ஃபர்ஸ்ட்டு பார்த்த உடனே நம்ம அத எடுத்து அத அழிச்சிரணும்.
சரி
ம ஏதாவது மருந்து அடிச்சு.
சரி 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 சரி
இல்லன்னு சொன்னா வயல் ஃபுல்லா பரவிரும். மாரி வயலே அழிக்கணும். அதனால என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட்டு நம்ம வயலுக்கு டெய்லி போறனால நமக்கு தெரியும்.
சரி.
களை அந்த பூச்சி இருக்கு அப்படின்னு சொன்னாக்கி, நாங்க உடனே அதுக்கு மருந்து அடிச்சுருவோம்.
ம்
மருந்து அடிக்கன்னா வேப்பம் புகையிலை புகையிலைய வந்து வெந்நீர்ல வந்து ஊற வச்சு, அது ஸ்ப்ரே பண்ணிருவோம்.
ஆமா. சரி. ஓஹோ.
பண்ணலாம். வேப்ப எண்ணெய் பண்ணலாம்.
சரி சரி. ஆ
அப்படி பண்ணுனா ஓரளவு ஃபர்ஸ்ட்லயே அத கட்டுப்படுத்தணும்.
கட்டுப்படுத்திடலாம். அல்ல கட்டுப்படுத்தலைன்னா பயிர் போயிடும் இல்லையா?
ஆ கட்டு ஆமா. ஃபர்ஸ்ட்லயே நம்ம பார்த்த உடனே அதெல்லாம் அடிச்சாக்கி, அந்த பூச்சியெல்லாம் செத்து நமக்கு அது வந்து அ நோய் தெளிஞ்சிரும்.
சரி.
இல்ல நம்ம பார்க்காம உட்டுட்டோம், பத்து நாள் கழிஞ்சு அடிக்கலாம்னு சொன்னா வயல் ஃபுல்லா பரவிரும். மறு வயலே அழிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துரும்.
பரவாயில்ல. ஓ சரி சரி சரி
அதனால எ பூச்சி வந்து வந்த உடனே நம்ம பார்த்து அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு பண்ணிட்டோம்னா, நோய் சரியாயிரும்.
சரி சரி. ஸோ மாவு பூச்சி தவிர வேற என்ன பூச்சிகள்லாம் உங்க பயிரை தாக்குது?
ஆ மொட்டு உருந்து போகும். அது வந்து அஸ்வினி பூச்சி.
அஸ்வினி பூச்சிகள் இருக்குது.
ஆ அது இருக்கும்.
ம் ம்
மொட்டுல வந்து ஒரு பச்சை புழு, மொட்டு புழு.
ம் மொட்டு புழு, அதாவது ஸ்டெம் போரர், இன்டர்னோட் போரர்.
மொட்டு புழு வரும். அது வந்து நமக்கு தெரியும். நம்ம டெய்லி வயல்ல போய் பூ பறிக்கனால, நமக்கு வந்து அந்த வயல்ல என்னென்ன பூச்சி இருக்கு அப்படின்னு சொல்லி அது ஃபர்ஸ்ட்டு வந்தோனே நம்ம கண்டுபிடிச்சிரலாம்.
ம் ஓகே. சரி சரி சரி. வந்த உடனே தெரியும். சரி சரி.
அதனால பார்த்த உடனே ஏன்னா நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு நாளைக்கு அடிக்கலாம்னு பார்த்தா, நாளைக்கு அதோட அதிகமாயிரும்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால பார்த்த உடனே நம்ம அதுக்குள்ள மருந்தெல்லாம் தெளிச்சு விட்டுட்டோம்னா சரியாயிரும்.
அடிச்சிருவீங்க அடிச்சிருவீங்க. அதான் நாம இது உண்ணுற உணவு கிடையாது.
ம்.
அதனால இந்த மருந்து வந்து பிறருக்கு பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. ஆமா. ஸோ இருந்தாலும் அது தேவை அறிந்து அதன்படி நீங்க மருந்து தெளிக்கிறீங்க இல்லையா?
ஆமா. நாங்க வந்து ரொம்ப கெமிக்கல்லாம் சேர்க்க மாட்டோம்.
கெமிக்கல் சேர்க்க மாட்டீங்க ரொம்ப.
ஆமா.
ஓகே ஓகே.
இயற்கையில தான் கூடுதலா பண்ணிட்டு இருக்கோம்.
இயற்கையில தான் பண்ணுவீங்க.
ம்.
சரி, உங்களுக்கு இப்போ ஏதோ பிரச்சனை கொஞ்சம் அதிகமா பூச்சி வருது, நோய் வருது, ஏதாவது உதவி வேணும்னா யாரை நீங்க நாடுவீங்க?
நான் ஃபர்ஸ்ட்டு வந்து எனக்கு வந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா எங்க என்ன பண்ணணும் எதுவுமே தெரியாது.
சரி. தெரியாது. ம் ம்
அந்த டைம்ல தான் சொன்னாங்க, திருப்பதி சாரம் வேளாண்மை அறிவியல் நிலையத்துல ஒரு ட்ரெய்னிங் இருக்கு போங்க அப்படின்னு சொல்லி அ சொன்னாங்க.
சரி சரி சரி
சொன்ன முறை தான் நாங்க போக ஆரம்பிச்சேன். அங்க போன முறை தான் எனக்கு அங்க உள்ள தொழில்நுட்பங்கள் சொல்லும்போது, ஃபர்ஸ்ட்டு எனக்கு தெரியாது.
சரி சரி சரி
தெரிஞ்ச அளவுல பண்ணிட்டு இருந்தோம். அங்க போன பிறகு நெறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி சரி
அங்க அவங்க ட்ரெய்னிங் குடுத்தாங்க.
சரி. ம் சரி
நெறைய விஷயங்கள் தெரிஞ்சு, அதுல இருந்து நாங்க அதே போல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
சரி
இப்ப அது எங்களுக்கு நல்ல பிரயோஜனமா இருக்கு. பயனுள்ளதா இருக்கு.
சரி
அ அப்படி எங்களுக்கு ஏதாவது நோய் வந்துட்டுன்னு சொன்னாக்கி, நாங்க உடனே அங்க உள்ள அங்க மேடம், சார்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள தொடர்பு கொண்டு, இப்படி நோய் இருக்குன்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து மின்னாடியெல்லாம் கொண்டு குடுப்போம்.
சரி. கொண்டு கொடுப்பீங்க.
குடுத்து, இப்படி செடியில பூச்சி இருக்குன்னு சொன்னாக்கி, அவங்க அதுக்கு இன்ன மருந்து அடிங்கன்னு அவங்க சொல்லுவாங்க.
சரி.
இப்ப வந்து எங்களுக்கு அந்த அலையக்கூடிய கண் அலைச்சல்லாம் இல்ல.
ஓ ஓ சரி, எல்லாம் ஆன்லைன்லயே வந்தாச்சு.
செல்லுல ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டாலே போதும். ஆ அவங்க வந்து உடனே, அடுத்த நிமிஷமே அதுக்கு அவங்க பதில் சொல்லிருவாங்க.
சரி சரி. ஓகே
என்ன பண்ணுங்க அப்படின்னு சொல்லி.
சரி.
அப்படி பண்ணி என்னைய போல நிறைய விவசாயிகள் அங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. பண்ணி அவங்க எல்லாருமே நல்லா பயனுள்ளதா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி. ஓ, ரைட் ரைட். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. நிறைய தகவல்களை நீங்க எனக்கு இப்போ என் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று உங்களுடைய சமையல் வேலையில வந்து உங்களை தொல்லை பண்ணியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துல என்னுடன் இருந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு பண்ணை பட்டதாரிகள் குழுமத்தின் சார்பில் உங்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி தற்போது திருமதி பொன்மலர் அவர்களது சம்பங்கி பயிர் தோட்டத்திற்கு செல்வோம்.
நன்றி சார்.
ஓ, இதுதான் சம்பங்கி பயிர் இல்லையா?
ஆமா ஆமா, இதுதான் சம்மங்கி.
சரி சரி
என்ன இருக்குல்ல, இது வந்து இதான் காணா ஃபர்ஸ்ட் வர்றது இப்படிதான் வரும். என்ன இருக்குல்ல,
சரி, கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
இதுதான் சம்மங்கி.
சரி,
சம்மங்கில வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் காண வர்றது, இதுதான் வரும், இப்படிதான் வரும்.
ஓகே.
வந்துட்டு இதுல இருந்து தான் இந்த பூ வந்திருக்குல்ல, இது இது வந்து நாளைக்குள்ள பூ, நாளைக்கு போவோம், டெய்லி பறிக்கலாம்.
ஆமா. ம். ஓ, இது நாளைக்கே ரெடி ஆயிரும். சரி சரி சரி.
இது வந்து நம்ம இதாட்டு வந்துடும், நம்ம இது பிச்சு வந்துடும்.
இது வந்து முடிஞ்சது. இந்த முடிஞ்சதை நம்ம இதை வந்து வெட்டி எடுத்துடணும்.
ஓகே ஓகே. சரி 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 சரி.
இல்லைன்னா இது போடக்கூடிய உரம்லாம் இந்த இதுதான் எடுத்துட்டே இருக்கும், நம்ம பயிருக்கு போகாது.
ஓ, சரி சரி.
அதனால இது பூத்து முடிஞ்சோடனே இதை கட் பண்ணி விட்டுறணும்.
ஓ, பூத்து முடிஞ்ச உடனே வெட்டிடணும்.
இந்த ஃப்ரெஷ்ஷாக என்ன வருது பார்த்தீங்க, இந்த ஃப்ரெஷ்ஷாக வருது
ஆமா ஆமா, இந்த
ஓகே.
பார்த்தீங்களா, அது
ஆமாம்
வருதுல்ல,
அது சின்ன ஸ்டம்பு மேலேருந்து
ஆமாம்
இது என்ன இருக்குல்ல,
கீழேருந்து மேலே வரும்.
ஆமாம்.
இது வந்து ஃபர்ஸ்ட் வரக்கூடிய கணை, இதுதான் கணை வந்துதான் இப்படி வரும்.
சரி சரி. ஓ, சரி சரி சரி. ஓகே. சரி, இது
இதுக்கு வந்து இந்த இவ்வளவு இடைவெளி போட்டு நம்ம நடவு பண்ணணும்.
ஓகே. இது நட்டு எவ்வளோ நாள் இருக்கும்?
இது ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் ஆச்சு.
ஆமா,
ஓகே. சரி
இதுல வந்து ஒரு அஞ்சு கிலோ பூ தான் இப்போ இருக்கு.
சரி. இது அரை ஏக்கர் இல்லையா?
ஆமா, இது அவ்வளோ அரை ஏக்கர்.
அரை ஏக்கரில் அஞ்சு சென்ட், அந்த அஞ்சு கிலோ பூ இருக்குது.
ஆமா, போட்டிருக்கோம். ஆமா,
ஓகே, சரி.
இது இப்படி வரப்புல நம்ம வாழையோ ஏதாவது வச்சு விடலாம். இதுல பிச்சு வச்சு விட்டுருக்கு, அந்த சைடு மல்லி வச்சு விட்டுருக்கு,
ஓ, இதில் ஆ சரி சரி. பிச்சி, அப்புறம் அந்த பக்கம் மல்லி
அந்த மல்லி வச்சு
மல்லி மல்லி மல்லி
வச்சுருக்காங்க.
விட்டுருக்கு. இது ஆமா ஆமா,
குண்டு மல்லி, குண்டு மல்லி தானே? ம், சரி
குண்டு மல்லி குண்டு மல்லி.
குண்டு மல்லி.
சரி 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 சரி.
இது பிச்சி. இது வந்து நம்ம வரப்புல வச்சு விடக்கூடியது.
வச்சு விட்றது.
ஆமா, இது வச்சு விட்டுருக்கு.
ஓகே ஓகே. சரி சரி. நன்றி நன்றி பல.
ஆ, நன்றி சார்.
இதுவரை சம்பங்கி சாகுபடி அனுபவம் தொடர்பான தனது அனுபவ தகவல்களை நம்மிடையே வழங்கினார் திருமதி பொன்மலர் அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு அவரை ஏற்பாடு செய்து கொடுத்த திரு என் பாலகிருஷ்ணன் அவர்கள் தமிழ்நாடு அரசின் தோட்டக்கலைத்துறையில் இணை இயக்குநராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற முன்னாள் அதிகாரி ஆவார். அவருக்கும் நமது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் அவரும் பங்கு பெற்று தனது கருத்துக்களை தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திரு பாலகிருஷ்ணன் சார், பிளீஸ். ஓய்வு பெற்ற இணை இயக்குனர் தோட்டக்கலைத்துறை அவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். திரு பாலகிருஷ்ணன் சார் வாங்க, நீங்க உங்களுடைய சந்தேகங்களை கேள்விகளையும் கேட்கலாம்.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த தோட்டக்கலைத்துறையில் பணிபுரிந்து ஓய்வு சமீபத்தில் ஓய்வு பெற்றுள்ளேன். இப்போ வந்து நண்பர் நம்ம வேளாண்மை அக்ரிகல்ச்சர் சீன் அக்ரிகல்ச்சர் ஃபார்ம் சம்மந்தமாக நம்ம நண்பர் ஜோ வந்து அவங்கள்ட்ட உங்கள்கிட்ட இது பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஏற்கனவே வந்து நம்ம மலர் சாகுபடி பண்ணிட்டு வர்றீங்க. நீங்கள் வந்து இப்போ இது மட்டும்தான் பண்ணுவீங்களா, சம்பங்கி மட்டும்தான் பண்ணுவீங்களா, இல்லை வேறு ஏதாவது, அதாவது உதிரி மலர்கள் கிரேந்தி அப்படி அந்த பயிரும் பயிரிட்டுட்டு வர்றீங்களா?
ஆமாம் சார், நாங்கள் வந்து ஒரு அரை ஏக்கரில் வந்து கிரைந்தி போட்டிருக்கோம், ஹைப்ரிட்டு கிரைந்தி போட்டிருக்கோம். ஒரு அரை ஏக்கரில் ரோஸ் போட்டிருக்கோம்.
சரி, இப்போ வந்து உங்களுக்கு இந்த சம்மங்கி சாகுபடி செய்ததில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை விடவும் அதாவது கிரேந்தி சாகுபடியில் வருமானம் எப்படி வரும்?
கிரைந்தி சாகுபடியிலையும் நல்ல வருமானம் தான் சார். ஆனால் மழை வந்தனாக்கி எங்களுக்கு வந்து போட்டிருந்தோம். போட்டிருக்கும் போது ஒரு ட்ரிப்பு வந்து மழை, நல்ல மழை வந்து கம்ப்ளீட் செடியும் பூத்து அந்த மகசூல் எடுக்கக்கூடிய கண்டிஷன்ல இருக்கும்போது அவ்வளோ செடியுமே எங்களுக்கு மழையில சரிஞ்சு அழுகி எங்களுக்கு அவ்வளோமே நஷ்டம் ஆயிடுச்சு. அதனால அந்த சீசனை பொறுத்து, மழை சீசன் இல்லாம அப்படி இருந்துன்னு சொன்னா நல்ல லாபம் தான், நல்ல வருமானம் கிடைக்கும்.
சரி, மழை வந்து இயற்கை சூழ்நிலை, அதை நம்ம எப்போ நம்ம வந்து தவிர்க்க முடியாது. ஸோ அதனால வந்து உங்களுக்கு வந்து இதுதான் உங்களுக்கு ஒரு நிரந்தர வருமானமாக வரும் இருக்கும், அப்படிதானே? மூணு வருஷமாக இதில் போய் ஒரு வருமானம் நிரந்தரமாக வந்துட்டு இருக்குல்ல?
ஆனா ஆமா, சம்மங்கியை பொறுத்த அளவுல நமக்கு மழை வந்தாலும் அந்த செடிகள் கொஞ்சம் சோர்வா நிற்கும். அந்த மழை வரைச்ச முறை கொஞ்சம் உரம் போட்டு அது கொஞ்சம் நல்லா வந்துடும். ஆனா கிரைந்தி எல்லாம் இப்போ கம்ப்ளீட்டா அழுகி போயிடும்.
சரி, இப்போ வந்து மலர் சாகுபடிக்காண்டி தமிழ்நாடு அரசு தோட்டக்கலைத்துறை மூலமாக மானியம் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் அப்படி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது இதுவரை மானியம் ஏதாவது வாங்கியிருக்கீங்களா? எவ்வளோ ரூபா வாங்கியிருக்கீங்க?
சார், சம்மங்கி போட்டிருக்கும் போது சம்மங்கிக்கு வந்து மானியம் கொடுத்தாங்க. அது வந்து நான் ரெண்டு ட்ரிப்பு வாங்கியிருக்கேன்.
அதாவது இப்போ தேசிய தோட்டக்கலை இயக்க திட்டத்தின் மூலமாக உதிரி மலர்களுக்கு பதினாறாயிரம் ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி கிழங்கு வகை மலர்களுக்கு ஒரு ஹெக்டருக்கு அறுபதனாயிரம் ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. இந்த மானிய திட்டம் நீங்கள் ஏற்கனவே ரெண்டு நேரம் நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லுவீங்க. இருப்பினும் இந்த வருங்காலங்களில் நீங்கள் வந்து புதுசாக வேறு ஏதாவது சர்வே நம்பரில் வந்து நீங்கள் வந்து இந்த கிழங்கு வகை மலர்கள் சாகுபடி செய்யும்போது தோட்டக்கலைத்துறையை அணுகி மானியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ சரி.
நன்றி திரு பாலகிருஷ்ணன்.
நன்றி
நிகழ்ச்சியில் பங்கு பெற்று உங்களுடைய சந்தேகங்களையும் கேள்விகளையும் தெளிவு உரைகளையும் வழங்கியமைக்கு மிக்க நன்றி. இந்த நிகழ்ச்சி திரு பாலகிருஷ்ணன் அவர்களது மூலமாகத்தான் ஏற்பாடு செய்யப்பட்டது. திரு பாலகிருஷ்ணன் தோட்டக்கலைத்துறையில் இணை இயக்குநராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற முன்னாள் அதிகாரி. சுலபமாக ஏற்பாடு செய்ய முடிந்தது. திரு பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி திரு பாலகிருஷ்ணன். நன்றி திரு பொன்மலர், உங்கள் திருமதி Ponmalar, உங்களுடைய தரமான தகவல்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி சார். Thanks. நன்றி சார்.
இதுவரை சம்பங்கி சாகுபடி அனுபவம் தொடர்பான கலந்துரையாடல் நிகழ்ச்சியை பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியை நமக்கு சிறப்பாக வழங்கிய திருமதி பொன்மலர் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இவரது நிகழ்ச்சி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பகலில் அவரது இல்லத்தில் பதிவு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அவரது குடும்பத்தாருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திட உதவிய முன்னாள் தோட்டக்கலை இணை இயக்குனர் திரு என் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. இன்னொரு நிகழ்ச்சியில் நாளை மறுதினம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.